இன்று காலை கூட்ட நாளில் கலந்து கொண்டுள்ள கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், அலுவலக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம். பேராசிரியர் உரை இன்று அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பையில் நம் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு பேராசிரியர் கிடையாது, பதக்கமும் கொடுக்க போகிறோம். நம்ம கல்லூரி இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்த கல்லூரி. போன வருஷம் முதலமைச்சர் கோப்பையில் கலந்து கொண்ட மாணவர்கள் எண்ணிக்கை ஜீரோ. போனாங்க, ப்ராப்பராக ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ. இந்த வருடம் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டுள்ள நமது கல்லூரி சார்பாக கலந்து கொண்டுள்ள மாணவ மாணவிகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? இதே இது பல வருடங்கள் பேரும் புகழும் பெற்ற கல்லூரிகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல உண்டு. அரசு கல்லூரிகளும் பல உண்டு. தோராயமாக ஒவ்வொரு கல்லூரிலையும் ஒரு இருபது, மிஞ்சி போனால் இருபத்தைந்து மாணவ மாணவிகள் கலந்திருப்பாங்க. நமது கல்லூரியில் கலந்து கொண்டுள்ள மாணவ மாணவிகளின் மொத்த எண்ணிக்கை ஐம்பது. அதில் ஒவ்வொரு வகுப்பறைக்கும் சென்று இந்த விளையாட்டு போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும், விளையாட்டு வந்து விளையாட்டை நினைக்காதீங்க, அதில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு வகுப்பாக போய் நம்ம பசங்களை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணோம். நீ கூட நினைக்கலாம், என்னடா விளையாட்டுக்காக இவ்வளோ செலவழிக்கிறாங்க, இவ்வளோ ஸ்பெஷலாக வந்து கிளாஸ்லாம் கொஞ்சம் இது நேரம் மேலாண்மை நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ஃபஸ்ட் இயரும் தேர்ட் இயரும் காலையில் வர்றாங்க, மத்தியானம் செகண்ட் ஷிஃப்ட்டில் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் வர்றாங்க. இதில் பசங்களை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த நேர மேலாண்மை அது கம்மியாக தான் நமக்கு இருந்தது. குறுகிய காலத்தில் முறைப்படி பயிற்சி எடுத்து மிக சிறப்பாக நமது மாணவ மாணவிகள் கல்லூரியின் முத்திரையை விளையாட்டரங்கில் பதித்துள்ளார்கள். அவர்களுக்கு கல்லூரி சார்பாக மனதார பாராட்டுகள். அதிலும் குறிப்பாக விளையாட்டு மாணவ மாணவிகளின் மனதை வலுப்படுத்தும். அதற்கு உதாரணம் ஒன்று சொல்லட்டுமா? அதை தான் கேட்டேன். தேர்ட் இயர் மூன்றாம் ஆண்டு தமிழ்துறை மாணவன் யுவராஜ், அந்த அந்த பையன் தான் இன்றைக்கி வந்து நான் மேடையில் அவனுக்கு முதல் பதக்கம் நான் போட்டிருப்பேன், பாராட்டியிருப்பேன். அவனை முதலாம் ஆண்டு மாணவனை நான் பார்க்கும்போது அந்த பையன் இல்லை, அவன் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் அவன் ஆள் பார்க்க காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரியா இருக்கான், எப்பட்றா அவன் படிச்சிருவானா? காதல் கொண்டேன் தனுஷ்ல மாதிரி தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் அப்படி எதுவும் போயிடுவானா அப்படின்லாம் நினச்ச எங்க மாதிரி மூஞ்சில பட்டு பட்டுன்னு அடித்த மாதிரி பதில் சொல்லியிருக்கான் அந்த பையன் போட்டியில் கலந்துக்கிட்டு. அந்த மாணவன் மூன்றாம் ஆண்டு தமிழ்துறை மாணவன், பயிற்சியே இல்லை, வெறும் முயற்சி, மன வலிமை. மூவாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயம்பா, அதில் அந்த மாணவன் கலந்து கொண்டு ஆர்வமாக கலந்துக்கிட்டு, காலில் வந்து காலணியும் கிடையாது, வெறும் காலில் ஓடியிருக்கான். கொதிக்கும் வெயில், வழக்கத்திற்கு மாறாக இன்று வெயில் வந்து அதிகமாக இருக்குது. கொதிக்கும் வெயிலில் கால் கொப்பளிக்க தட்டு தடுமாறி அந்த போட்டியில் வென்றானோ இல்லையோ, மூவாயிரம் மீட்டரும் ஓடி கிருது கடைசியில் எல்லை கோட்டை தொட்டு கீழே வந்தான் பார்த்தீங்களா? அவன் உண்மையிலேயே பாராட்டலாம். வெற்றிக்காக அவன் போராடலை, அந்த எல்லையை அவன் கடக்கணும்னு கடந்தான் பார்த்தீங்களா? அந்த மன வலிமை. பொதுவாக இவன் நல்ல மன வலிமை உள்ள ஒரு ஆள் தான் அவன். எல்லாம் தமிழ் துறை மாணவர்கள் ஆங்கிலம் வராது அப்படின்றதுக்காக நிறைய பேர் தமிழ் துறையை எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த பையன் இவன் வித்தியாசமான பையன். ஆ அது எப்படி தமிழ் துறைன்னா ஆங்கிலம் எங்களுக்கு வராதா அப்படின்னு எலெக்டிவ் கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு தெரிந்து என்னுடைய சரித்திரத்தில் நான் கேள்விப்பட்டு தமிழ் துறையிலிருந்து ஆங்கிலம் விரும்பி படிக்கிறதுக்கு எலெக்டிவ் கோர்ஸ் எடுத்த ஒரே பையன் அவன் தான். அப்போ அவன் வந்து காதல் கொண்டேன் தனுஷ் இல்லை, அசுரன் படத்தில் வர தனுஷ். எப்பா உன்கிட்ட காரு பணம் இருந்தால் வசனம் வரும்ல, அதை பிடுங்கி போடுவாங்க. காசு வசதி இருந்தால் அதை பிடுங்கிடுவாங்க. எந்த பேப்பரும் அரியர் இல்லைப்பா அவனுக்கு இது வரைக்கும். அவன்கிட்ட படிப்பு ஒன்று தான் அவனுக்கு சொத்து. அவனோட நண்பர்கள் நிறையா பேர் இங்கே இருக்கீங்க, அவன் இல்லை, அதனால் இப்போ நான் பதிவு பண்ணுறேன். ஒன்றும் தெரியாத வெகுளியாக வந்தான். அவனுக்கு பலமும் அவனுடைய நண்பர்கள் தான், பலவீனமும் அவர்கள் நண்பர்கள் தான். என்னது? பலமும் அவர்கள் நண்பர்கள் தான், பலவீனமும் அவர்கள் நண்பர்கள் தான். ஒன்றும் இல்லாதான் தெரியாமல் வெகுளி பையன் வந்தான். இப்போ வெளி உலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவனுக்கு நிச்சயம் வந்து நான் அறிந்த வகையில் அவனுக்கு எங்கெங்கேயோ எத்தனையோ இடங்கள்ல அவனை பார்க்குறேன். ஆனால் அவனுக்கு பீடி சிகரெட்டு வெத்தலை பாக்கு பொம்பளை சோக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப ஒழுக்கமான மாணவன். இந்த ஒழுக்கம், இந்த நேர்மை, அவங்க அம்மாவோட வளர்ப்பு. எல்லாருமே மண்ணில் பிறக்கும்போது ஒன்றா தான் பிறக்கிறாங்க. அவன் நல்லவனாக வர்றதும் தீயவனாக மாறுறதும் அன்னை வளர்ப்பினிலே அவங்க அம்மாவோட வளர்ப்பு. இன்னமும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கீங்க, நீங்கள் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டால் நிச்சயம் எதிர்காலத்தில் அவன் நல்ல நிலைமைக்கு வருவான். அவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அவனது சார்பாக அவன் நண்பர்கள் யாராவது வந்து பரிசு வாங்கிக்கிறீங்களா மேடையில்? இல்லை நானே தனியாக பார்த்து கொடுத்துருவா துறையில்? அவனோட நண்பன் அதே டீ கடையில் உட்காந்துருப்பான் பார்த்தீங்களா? அந்த நண்பன் அவன் தவறான வழியில் செல்லும் போதெல்லாம் அவனை தட்டி தட்டி நேர் வழிப்படுத்திய நண்பன். நண்பன் அவன் பேர் என்னப்பா? சூர்யா. மேடைக்கு வருமாறு தமிழ் துறை தலைவர் வாயிலாக அழைக்கிறேன், பெரியசாமி ஐயா வாயிலாக. வா, இங்க வாப்பா சூர்யா, இங்க வாங்க. நல்ல பையன். உன் நண்பன் யார் என்று சொல். அடுத்த வழி என்னது? நீ யார் என்று நான் கூறுகிறேன். சபை கலந்து செல்லட்டும் அப்புறமே. உன் நண்பன் சார்பாக அந்த பதக்கத்தை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? அவனுக்கு மறக்காம நீங்கள் போட்டு விட்டுருவீங்களா? இதே மாதிரி நல்ல மனுஷன் பெரிய மனுஷன் உட்காந்துக்க சபையில் வச்சு போட்டு விட்டுருவீங்களா? அவன் நல்ல கெட்ட பழமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க. ஆ, கெட்ட வழியில் அவன் பேரக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், அவன் நல்லவனாக இருக்கிறதுக்கு அவன் பலமும் உன் போன்ற நண்பர்கள் தான், பலவீனமும் உன் போன்ற நண்பர்கள் தான். சரியா? அதை காப்பாற்றிக்கிங்க. பதக்கத்தை உங்கள் துறைத் தலைவர் ஐயா அவரே கொடுக்கட்டும். கையில் கொடுத்துருங்க. அது பலத்த கரகோஷம்.